வணக்கம் நண்பா. கார் ஓட்ட பழகணும்னு ஆசைப்பட்டு முதல்ல ஸ்டீயரிங் புடிச்ச உடனே நம்ம எல்லாருக்கும் வர்ற ஒரே பயம் என்ன தெரியுமா? வண்டி நேரா போகுதா, இல்ல பக்கத்துல இருக்கிறவன் மேல இடிச்சிருவோமா? லேன் மாறி மாறி வண்டி ஜிக்ஸாக் போகும்போது பக்கத்துல இருக்கிறவன் திட்டுவான், பின்னாடி வர்றவன் ஹார்ன் அடிப்பான். அந்த நேரத்துல வர்ற பதட்டம் இருக்கே, அதான் புதுசா ஓட்டுறவங்கள உடைக்கிற பிக்கெஸ்ட் எனிமி. ஆனா கவலைப்படாதீங்க நண்பா. இன்னைக்கு இந்த வீடியோல வண்டிய நூல் பிடிச்ச மாதிரி நேரா ஓட்டுற ஒரு சிம்பிளான மாஸ் டெக்னிக்க சொல்ல போறேன். இந்த ரகசியம் புரிஞ்சா உங்க கான்ஃபிடன்ஸ் ஸ்ட்ரெயிட்டா பூஸ்ட் ஆகும். வாங்க, முதல்ல ஒரு உண்மை. நைன்டி எயிட் பர்சன்ட் புது டிரைவர்கள் பண்ற பெரிய தப்பு என்னன்னா, பயத்துல ஸ்டியரிங்க அப்படியே நெரிச்சு உயிரை விட்டு பிடிப்பாங்க. நண்பா, நீங்க எவ்வளவு டைட்டா பிடிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வண்டி நர்வஸா ஆகும். ஸ்டியரிங்குங்கிறது ஃபைட் பண்ற பொருள் இல்ல, அது உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி. உங்க தோள், கை, மணிக்கட்டு எல்லாமே ரிலாக்ஸ்டா இருக்கணும். ஒரு கோல்டன் ரூல்: ஸ்டியரிங்க பிடிச்சிருக்கீங்கன்னு மறந்துடுற அளவுக்கு மென்மையா பிடிங்க. புது டிரைவர்ஸ் இன்னொரு தப்பு என்னன்னா, ஆக்சிலரேட்டரை ஆன் ஆஃப் ஸ்விட்ச் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. நண்பா, அத ஃபுல்லா அழுத்தணும் அவசியமே இல்ல. லேசா டச் பண்ணாலே போதும். நீங்க காமா இருந்தா என்ஜினும் காமா இருக்கும். நீங்க பேனிக்கா இருந்தா வண்டியும் பேனிக்கா தான் நடக்கும். இந்த கனெக்ஷனை புரிஞ்சுக்கோங்க. இதுதான் இந்த வீடியோவோட பிக்கெஸ்ட் சீக்ரெட். புதுசா ஓட்டுறப்போ நம்ம கண்ணு எப்போதுமே ரோட்ல இருக்கிற ஒயிட் லைனை தான் தேடும். கோட்டுக்குள்ள இருக்கோமான்னு அடிக்கடி கீழே பாப்பீங்க. ஒரு உண்மை சொல்றேன் நண்பா, நீங்க கோட்டை பார்த்தா வண்டி கோட்டை தாண்டி தான் போகும். ஏன்னா நம்ம கண்ணு எதை பாக்குதோ நம்ம கை அன்கான்ஷியஸா அங்கேயே வண்டியை திருப்பும். அதனால கீழே பாக்குற பழக்கத்தை நிறுத்திட்டு தூரத்துல இருக்கிற அடிவானத்தை பாருங்க. ரோடு எங்க முடியுதோ அங்க உங்க பார்வை இருக்கட்டும். அப்ப பாருங்க, உங்க கார் லேனுக்கு நடுவுல ஒரு ராஜா மாதிரி ஸ்ட்ரைட்டா போகும். இன்னொரு பயம், ரோடு சின்னதா இருக்கு, வண்டி பெருசா இருக்கு, இடிச்சிருமோன்னு தோணும். நண்பா, இது பியூரா மைண்ட் கேம் தான். ரோடு எப்போதுமே உங்க வண்டியை விட ரெண்டு மடங்கு பெருசு. நீங்க லெஃப்ட்ல பார்த்தா வண்டி லெஃப்ட்டுக்கு போற மாதிரி ஃபீல் வரும், ரைட்ல பார்த்தா ரைட்டுக்கு போற மாதிரி ஃபீல் வரும். அதான் சொல்றேன், முன்னாடி பாருங்க, ஒரு டீப் பிரெத் இழுங்க, சீட்ல ரிலாக்ஸ்டா உட்காருங்க. டிரைவிங்கிறது ஸ்ட்ரெஸ் இல்ல, அது ஒரு மூவிங் மெடிடேஷன். ஆரம்பத்துல டிராஃபிக் கம்மியா இருக்கிற இடத்துல பிராக்டிஸ் பண்ணுங்க. மெதுவா ஸ்பீட் எடுங்க, மெதுவா பிரேக் அடிங்க, சடன் மூவ்மெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. வண்டியோட weight, steering response, brake feel இவையெல்லாம் உங்க மசில் மெமரியில செட் ஆகுற வரைக்கும் பொறுமை தான் மாஸ்டர் கீ.
பல பேர் இக்னோர் பண்ற சூப்பர் இம்பார்ட்டன்ட் விஷயம் seat height plus mirror angle. சீட்ல உட்கார்ந்தப்போ பானட்டோட எட்ஜ் கிளியரா தெரிஞ்சா கார் விட்த் ஃபீல் கரெக்டா வரும். மிரர்ஸ் சரியா செட் பண்ணினா லேன் கான்ஃபிடன்ஸ் டபுள் ஆகும். நண்பா, ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வண்டி நேரா ஓட்ட தெரிஞ்சா திருப்புறதும் ஓவர்டேக்கிங்கும் ஹைவே டிரைவிங்கும் எல்லாமே ஜுஜுபி. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன தைரியம், ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்திருக்கும் நம்புறேன். உங்களுக்கு டிரைவிங்ல என்ன பயம் வருது? கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு நெக்ஸ்ட் வீடியோல சொல்யூஷன் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.